ஏடிஎம்ல உங்களுக்கு யாராவது உதவி பண்றேன்னு சொன்னா நம்புவீங்களா? அப்படி நம்புனா என்ன ஆகும்னு ஒரு நிஜ சம்பவத்தை வச்சு நாம இப்போ பார்க்கலாம். இது ஒரு நூதனமான திருட்டு.
ஏழாயிரத்தி எழுநூறு ரூபா. ஆமாங்க, வெறும் கொஞ்ச நேரத்துல ஒருத்தரோட பேங்க் அக்கவுண்ட்ல இருந்து இவ்ளோ பணம் திருடு போயிருக்கு. இதுக்கு காரணம் என்ன தெரியுமா? உதவி பண்றேன்னு சொல்லி செஞ்ச ஒரு ஏமாத்து வேலை தான். வாங்க, அது எப்படின்னு பார்க்கலாம்.
இந்த சம்பவம் ஏதோ நடராத்திரியிலயோ இல்ல பெரிய சிட்டியிலயோ நடக்கல. நம்மள மாதிரி ஒரு சாதாரண ஊர்ல ஒரு சாதாரணமான காலை நேரத்துல தான் நடந்திருக்கு.
பாதிக்கப்பட்டவரோட பேரு ஆறுமுகம், வயசு முப்பத்தி அஞ்சு. செப்டம்பர் பன்னெண்டாம் தேதி காலையில ஒரு பதினோரு மணிக்கு அவங்க தன்னோட மகளோட நாங்குநேரி பக்கத்துல இருக்கிற ஒரு எஸ்பிஐ ஏடிஎம்க்கு போயிருக்காங்க. எதுக்குன்னா சும்மா அக்கவுண்ட்ல பேலன்ஸ் எவ்ளோ இருக்குன்னு செக் பண்ணத்தான்.
சரி, ஆறுமுகம் பேலன்ஸ் செக் பண்ண முயற்சி பண்ணும்போது அங்க நின்னுட்டு இருந்த ஒரு ஆள் நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன்னு சொல்லி முன்னால வர்றாரு. இங்கதான் பிரச்சனையே ஆரம்பிக்குது.
அவர் என்ன சொல்றாருன்னா, கார்டை கொடுங்க, நான் ஈஸியா பேலன்ஸ் பார்த்து சொல்றேன்னு சொல்றாரு. பாவம், ஆறுமுகமும் அதை நம்பி தன்னோட கார்டை கொடுத்துட்டாங்க.
அந்த திருடனோட பிளான் ரொம்ப சிம்பிள். முதல்ல உதவி பண்ற மாதிரி நடிக்கணும். ரெண்டாவது, அவங்க கிட்ட இருந்து கார்டை வாங்கணும். மூணாவது, அவங்க கவனத்தை எப்படியாவது திசை திருப்பிட்டு கையில இருக்கிற வேற ஒரு போலி கார்டை அவங்க கிட்ட கொடுத்துடணும். அவ்வளவுதான்.
சரி, அந்த ஆள் கொடுத்த கார்டை வாங்கிட்டு ஆறுமுகமும் வீட்டுக்கு கிளம்பிட்டாங்க. ஆனா கிளம்புன கொஞ்ச நேரத்திலேயே அவங்க மொபைலுக்கு ஒரு மெசேஜ் வருது.
அந்த மெசேஜ பார்த்ததும் அவங்களுக்கு ஒரு நிமிஷம் ஒண்ணுமே புரியல. அப்படியே ஷாக் ஆயிட்டாங்க. அதுல என்ன இருந்துச்சுன்னா, உங்க பேங்க் அக்கவுண்ட்ல இருந்து ஏழாயிரத்தி எழுநூறு ரூபாய் எடுக்கப்பட்டிருக்குன்னு வந்திருக்கு.
உடனே பதட்டமா கையில இருந்த கார்டை எடுத்து பாக்குறாங்க. அப்போதான் அந்த அதிர்ச்சியான உண்மை தெரிய வருது. அது அவங்களோட கார்டே இல்ல, யாரோ ஒருத்தர் மாத்தி கொடுத்து ஏமாத்திட்டாங்க.
பாருங்க, இந்த மாதிரி ஒரு சம்பவம் ஆறுமுகத்துக்கு மட்டும்தான் நடக்கும்னு இல்ல, இது நம்ம யாருக்கு வேணாலும் நடக்கலாம். அதனால இப்போ நாம பார்க்க போற சில விஷயங்கள் உங்களை இந்த மாதிரி மோசடியிலிருந்து பாதுகாக்க ரொம்பவே உதவும்.
நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஏடிஎம்ல பணம் எடுக்கும்போது நமக்கு தெரியாத ஒருத்தரோட உதவி நிஜமாவே நமக்கு தேவையா?
அதனால சில விஷயங்களை எப்பவும் ஞாபகத்துல வச்சுக்கோங்க. ஏடிஎம்க்கு போனா முதல்ல உங்களை சுத்தி என்ன நடக்குதுன்னு ஒரு கவனம் இருக்கணும். ரெண்டாவது, தெரியாதவங்க யாரு வந்து ஹெல்ப் பண்றேன்னு சொன்னாலும் வேண்டான்னு சொல்லிடுங்க. உங்க பின் நம்பரை போடும்போது கையால மறைச்சுக்கிட்டு போடுங்க. எல்லாத்துக்கும் மேல ரொம்ப முக்கியமானது, உங்க கார்டை ஒருபோதும் யார்கிட்டயும் கொடுக்காதீங்க.
எப்பவுமே ஒண்ணு ஞாபகம் வச்சுக்கோங்க, உங்க கார்டு உங்க பொறுப்பு. ஒரு நொடி கவனக்குறைவு, ஒரு சின்ன உதவி, இது நம்மளோட பெரிய வருத்தத்துக்கு காரணமாயிடலாம். யோசிங்க, அடுத்த முறை ஏடிஎம்ல உங்களுக்கு உதவி தேவைப்பட்டா நீங்க யார்கிட்ட கேப்பீங்க?